அன்புக்குரியவர்களே வணக்கம். அனைவருக்கும் புனித லொயோலா இன்னாசியார் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸ்பெயின் நாட்டில் பிறந்து சிறந்த போர் வீரராய் திகழ்ந்து நாட்டின் இளவரசியை மணந்து ஏற்றம் காண நினைந்து நாட்டுக்கு எதிரான போரில் குண்டடிகள் பெற்று மருத்துவமனையில் விவிலியத்தையும் புனிதர்களின் வரலாற்றையும் கற்று தேர்ந்து பல உறுத்தல் முயற்சிகள் செய்து அன்னை மரியா மீது ஆழ்ந்த பக்தி கொண்டு தனது ஆன்மாவை மட்டுமல்ல நம் அனைவரின் ஆன்மாவையும் காக்க இயேசுவின் போர் வீரராய் உருமாறி அறிவே அறியாமையை போக்கும் ஒப்பற்ற வழி என்பதை உணர்ந்து இறைவனின் அதிமிக மகிமைக்கே என்ற தாரக மந்திரத்தை சுமந்து திரு அவையின் இருண்ட காலத்திலும் இயேசுவின் நம்பிக்கையை உலகமெங்கும் பறைசாற்றி நற்செய்தியின் தூதுவராய் உருமாறியவர்தான் நமது புனிதர் லொயோலா இன்னாசியார். புனிதரே, அறியாமை என்ற இருள் அகற்றி ஒளியேற்றவாரும். ஆமேன்.